இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற இன்றைக்கி இந்த பார்லி சிக்கன் கஞ்சிக்கு வந்து நம்ம தேவையான பொருட்கள் பார்த்தலாம். இது நேற்றே வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கியிருக்கும் போது கொஞ்சம் ப்ரெஸ்ட் பீஸாக பார்த்து பாயில் பண்ணி நான் எடுத்து வச்சிட்டேன் மஞ்சள் பொடி போட்டு. அப்புறம் வந்து இது பார்லி அரிசி. இந்த அரிசியை வந்து நம்ம ஒரு 50 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதில் லேசாக வறுத்து ரவா பதத்துக்கு உடச்சி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு, இதையும் நல்லா சிறுக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த செஷ்வான் பேஸ்ட்டு. இது வந்து உண்மையிலேயே அந்த கஞ்சிக்கு வந்து செம்ம ஃப்ளேவரை கொடுக்கும். இது வந்து நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம். ஆனால் வீட்டில் இருந்தது காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் இது ஏற்கனவே ஒரு எமர்ஜென்சிக்குன்னு வாங்கி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன், அதில் இருக்கிற ஆனியனே போதும், வேறு ஆனியன் தேவையில்லை. இன்னொன்று, இந்த பேஸ்ட் நம்ம வீட்டில் நிறைய செஞ்சு வச்சோன்னு பார்த்துக்கோங்களேன், நம்ம கையும் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. எதை பார்த்தாலும் அந்த காரத்துக்காக, அந்த ஃப்ளேவருக்காக நான் அது ஒரு அடிக்ட் ஆகிட்டேன் அந்த ஃப்ளேவருக்கு. அதனால் அடிக்கடி வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது, அது பண்ணுறது, ஏதாவது நம்ம சாப்பிட்றோம். நல்ல விஷயமாக இருந்தாலுமே கூட அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அது உடலுக்கு கெடுதி தான். அதனால் கொஞ்சம் எப்போவுமே நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கலாம். ஆனால் இந்த soup வந்து நீங்கள் எப்போ வேணால் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். பார்லி வந்து வறுத்துக்கலாம். கூடுமான வரையில் இந்த மாதிரி இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்துங்க. இப்போ பக்கத்துலேயே தண்ணி வச்சுருக்கேன் நான். இதை வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி நம்ம அதில் ஆட் பண்ணணும். அந்த வறுக்கும்போது லேசாக ஒரு வாசனை வரும் தெரியுங்களா? அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சூட்லேயே வந்து ஃப்ரை ஆகும், போதும். ஏன் இதை அப்படியே போடக்கூடாதான்னு கேட்டால் போடலாம். கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு போடும்போது கொஞ்சம் அந்த வாசனை நல்லாயிருக்கும். பார்லியில் நம்ம வாய் தான் கொஞ்சம் உணர்த்தியே கேட்குதுல்ல, அதனால் கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி போடுங்க. நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சேர்த்துடலாம். கட்டி இல்லாமல் உடச்சி விட்டு கஞ்சியை காய்ச்சுங்க. அது ஒன்றையும் மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். அடிக்கடி கிளறி விட்டுட்டு பாருங்கள், அடி பிடிச்சிடாமல். இப்போ நம்ம அந்த தண்ணியை கொதிக்கும் போது போடும்போது ஒரு கையில் நம்ம கிண்டிக்கிட்டே போட்டிருந்தோம்னா நமக்கு கட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நான் கேமரா ஒரு கையிலையும் அப்படி பண்ணுறதுனால கொஞ்சம் கட்டி தட்டிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் கரண்டி வச்சு உடச்சி விட்டேன் பாருங்கள். இப்போ இது நல்லா குக் ஆகணும். சிக்கன் ஆல்ரெடி வெந்திருக்கிறதுனால நமக்கு வந்து மெதுவாகவே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பாயில் ஆகிட்டோம். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணலாம். இப்போ பார்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்ச சிக்கன் ஆட் பண்ணிடலாம். பூண்டு ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்ப்ரிங் ஆனியனில் இருந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே பட்டர் ஊற்றி கொஞ்சம் நம்ம வதக்கியும் போடலாம். பட் நம்ம இது டயட்டாக சாப்பிட்றோம் அப்படின்றதுனால கொஞ்சம் எல்லாமே வேக வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதி அளவு ஸ்ப்ரிங் ஆனியனையும் முக்கால்வாசி போட்டுடலாம். கடைசியில் கொஞ்சம் இந்த டெக்கரேஷனுக்கு வேணும். இப்போ இது கெட்டியாக சாப்பிட்டா kanji, கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டோம்னா soup, அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான சில்லி ஃப்ளேக்ஸை போட்டுக்கலாம். பெப்பர், இந்த செஷ்வான் பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் காரம் அதிகமாகவே சாப்பிடுவேன். அவ்வளோதாங்க. சும்மா அட்டகாசமான நம்மளோட பார்லி சிக்கன் kanji soup, எது வேணால் நம்ம பேர் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்கப்பா. ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் எது நம்ம கம்மியாக போட்டோம் ஜாஸ்தியாக போட்டோம் அப்படின்றது. முக்கியமானது சால்ட் போடணும். இப்போது உப்பு பார்த்து போடுங்க, பத்தலைனா கூட போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக சாப்பிட்டா இன்னும் நல்லது. soup ரெடி. ஃபைனல் டச்சாக நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க.
டயட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, diabetic இருக்கிறவங்களும் சரி, நமக்கு வந்து கொஞ்சம் ருசியாக சாப்பிடணும்னு நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா? அதுக்கு ஏற்ற ஒரு டிஷ்ஷு தாங்க இது. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் வாரத்தில் 7 நாள் கொடுத்தாலுமே ரசித்து சாப்பிட்லாம் இதை. ஸோ எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. அற்புதமான ஒரு சூப்புங்க இது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். நாளுக்கு நாள் நீங்கள் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.